திருமூலர் என்ன சொல்றார்? ஒரு சராசரி மனிதன் ஒரு நாளைக்கு 21,600 முறை சுவாசிக்கிறான். இந்த சுவாச காத்து வெளியே போய் வீணாகிறதால தான் நம்ம ஆயுள் குறையுது. அத உள்ளுக்குள்ளேயே நிறுத்தி சுழுமுனை நாடி வழியா செலுத்தும்போது ஆயுள் நீட்டிக்கப்படுதுன்னு சொல்றார். யோசிச்சு பாருங்க, ஒரு மனிதனோட சுவாசத்தை வச்சே அவனோட ஆயுளை நீட்டிக்க முடியுங்கிற அந்த கணக்கு இன்றைய அறிவியலுக்கே ஒரு பெரிய சவால்.
நீங்க சொல்ற சுவாச கணக்கு சரிதான், அதுல மாற்று கருத்து இல்ல. ஆனா அந்த பயிற்சியோட பேர்லயே அதோட நோக்கம் மறைஞ்சிருக்கு. வாசிங்கிற சொல்ல திருப்பி போட்டா சிவான்னு வருது. அந்த பேரே இது உடலை காப்பாற்ற பயிற்சியை விட உள்ளுக்குள்ள இருக்கிற சிவத்தை அந்த பரம்பொருள் அடையும் ஒரு அகப்பயணம்னு நமக்கு காட்டலையா?
அது ஒரு சுவாரஸ்யமான பார்வை, ஒத்துக்கிறேன். ஆனா அகத்தியர் பெருமான் தன் சூத்திரத்துல சொல்ற பூரகம், கும்பகம், ரேசகம்ங்கிற படிநிலைகளை பாருங்க. அதுல கும்பகம், அதாவது மூச்சை உள்ள நிறுத்துற நிலையில உடலோட ஒவ்வொரு செல்லும் புதுப்பிக்கப்படுதுன்னு சொல்றார். இது உடலை செப்பனிடுற ஒரு நேரடியான செயல்பாடு. அது சித்திக்கும்போது என்ன நடக்கும்னு நேரடியா சொல்லியிருக்காங்க. நாக்குல அமுதம் சுரந்து பசி தாகம் இல்லாம போகும், நரை திரை மூப்பு நீங்கி உடல் தங்க நிறத்துல ஒளி உடலா மாறும். இதெல்லாம் எப்படி உருவகமா இருக்க முடியும்? இதெல்லாம் அடையக்கூடிய பௌதிக நிலைகள்.
நீங்க சொல்ற ஒளி உடல், அமுதம், இது எல்லாம் தான் சித்தர்கள் பயன்படுத்திய அந்த மர்மமான மொழிக்கு மிகச்சிறந்த உதாரணம். அவங்க பயன்படுத்தின மொழி பரிபாஷை. அது ஒரு ரகசிய குறியீட்டு மொழி. அமுதம் சுரக்குதுன்னா அது ஞானம் பிறக்கும்போது மனசுல ஏற்படுற பேரின்ப நிலையை குறிக்கலாம், இல்லையா? ஒளி உடல்ங்கிறது அறியாமைங்கிற இருள் நீங்கி ஞானத்தால ஒளிரும் தூய ஆன்மாவை குறிக்கிற ஒரு கவித்துவமான சொல்லா இருக்கலாம். இந்த கலையோட இறுதி நோக்கமே ஆன்மாவின் விடுதலைன்னு மூல நூல்கள்ல இருக்கு. அது பிறப்பு இறப்பு சுழற்சியிலிருந்து ஆன்மா விடுதலை அடையல தானே தவிர இந்த உடலை நிரந்தரமா வச்சுக்கிறது இல்லையே.
நீங்க பரிபாஷைன்னு சொல்ற இடத்துல தான் நம்மளோட முதல் முரண்பாடே ஆரம்பிக்குது. அந்த மொழி எதுக்காக உருவாக்கப்பட்டதுன்னு நாம இன்னும் ஆழமா பார்க்கணும். வாசியோகங்கிறது ஒரு மாபெரும் சக்தி. அது தகுதியற்றவங்க கையில கிடைச்சா உலகத்துக்கே பேரழிவு உண்டாக்கும். இது ஒரு உயர் மின்னழுத்தத்தை கையாள்வது போன்றது. சரியான வழிகாட்டுதல் இருந்தா அது ஒரு நகரத்துக்கே ஒளி கொடுக்கலாம். தவறாக கையாண்டா அது உங்களையே எரித்து விடும். இந்த அறிவியலை பாதுகாக்கிறதுக்காகத்தான் குரு மூலமா மட்டுமே இதை கத்துக்கணுங்கிற விதியோட சாபமிட்டு பரிபாஷையில மறைச்சு வச்சாங்க. இது ஒரு சக்தி வாய்ந்த அறிவியலை பாதுகாக்கும் ஏற்பாடு.
அந்த பாதுகாப்பு காரணம் நிச்சயம் உண்மையா இருக்கலாம், அதை நான் ஏத்துக்கிறேன். ஆனா அது மட்டுமே முழுமையான நோக்கம்னு எனக்கு தோணல.
ஒரு மாம்பழத்தோட சுவைய அத சாப்பிடாத ஒருத்தருக்கு எப்படி வார்த்தையால புரிய வைக்க முடியும்? முடியாதுல்ல. அதே மாதிரி பரம்பொருளை உணர்ற அந்த எல்லையற்ற அனுபவத்தை சாதாரண வார்த்தையால எப்படி விவரிக்க முடியும்? அதனாலதான் கவித்துவமான உருவகங்கள் நிறைந்த பரிபாஷைய பயன்படுத்தினாங்க. யோசிச்சு பாருங்க, அந்த மொழி எவ்வளவு ஆழமானதுன்னு. சூரியனும் சந்திரனும் சந்திக்கும் இடம்னு சொல்லும்போது அது வானத்துல நடக்கிற நிகழ்வு இல்ல. நம்ம உடல்ல இருக்கிற இடக்கலை பிங்கலைன்னு சொல்ற வலது இடது சுவாச பாதைகள் சுழுமுனைங்கிற மைய ஆற்றல் பாதையில ஒன்னா சேர்ற அந்த உன்னதமான யோக நிலைய குறிக்குது. இத நேரடி பொருளோட பார்த்தா அதோட ஆன்மீக ஆழத்தையே நாம இழந்துடுவோம். பரிபாஷையோட நோக்கம் மறைக்கிறது மட்டும் இல்ல, தகுதியானவங்களுக்கு உணர்த்துறது. நீங்க சொல்றது ஒரு வகையில சரி. ஆனா எல்லாத்தையுமே நான் அப்படி உருவகமா பார்த்தா, போகர் பழனிமலையில நவபாஷாண சிலைய செஞ்சாரே, அப்போ தன் உடல் வெப்பத்தை கட்டுப்படுத்த வாசி யோகத்தை பயன்படுத்தினார்னு குறிப்பு இருக்கே, அது எப்படி பாக்குறது? அது ஒரு நேரடியான பௌதிக ஆற்றல் இல்லையா? ஒரு ரசவாத அறிவியலை விட தன் உடலையே ஒரு கருவியாக்கி அதன் வெப்பத்தை கட்டுப்படுத்துறது எவ்வளவு பெரிய ஆற்றல்! இது வெறும் தத்துவம் இல்ல, இதுதான் பௌதிக அறிவியலின் உச்சம். அந்த ஆற்றல் உண்மையா இருக்கும்போது சாகா வரம்ங்கிறதும் உண்மையா தானே இருக்கணும்.
நல்ல கேள்வி. ஒருவேளை அந்த ஆற்றல் உண்மைதான். ஆனா அந்த ஆற்றலின் நோக்கம் என்னங்கிறது தான் இங்க விவாதம். சரி, இது ஒரு பௌதிக கலைன்னா சித்தர்கள் ஏன் அவங்களோட உடலை இந்த உலகத்துல நமக்கெல்லாம் ஒரு சான்றா வச்சுட்டு போகல? ஏன் எல்லாரும் சூட்சும உடல்ல தான் இருக்காங்கன்னு குறிப்புகள் சொல்லுது? அகத்தியர் இன்னைக்கும் பொதிகை மலையில சூட்சுமமா வாழ்றாருன்னு சொல்றோமே தவிர அவரோட பௌதிக உடலை யாரும் பார்க்கதில்லையே.
அதுக்கு காரணம், அந்த நிலையை அடைஞ்சதுக்கு அப்புறம் இந்த உலகத்துல அவங்களுக்கு வேலை இல்ல, அவங்க வேற பரிமாணங்களுக்கு பயணிக்கிறாங்க. ஆனா அவங்க வாழ்ந்த காலத்துல ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் இந்த உடலோட வாழ்ந்தாங்கன்னு பல குறிப்புகள் இருக்கு. சுவாசத்தை ஒரு நிமிஷத்துக்கு நிறுத்தினா ஆயுள் பல வருஷம் கூடும்னு ஒரு கணக்கே இருக்கு. இது ஆன்மீக கணக்கு இல்ல, ஆயுளை நீட்டிக்கிற அறிவியல் கணக்கு. காயக்கல்பங்கிற ஒரு முறையால உடலையே புத்துணர்ச்சி அடைய செஞ்சிருக்காங்க. மரணம் அவங்கள கண்ட அஞ்சுங்கிறது வெறும் கவிதை இல்ல, அது ஒரு யதார்த்த நிலை. சாகா வரம் இந்த உடலுக்கே.
நான் இத வேற மாதிரி பாக்குறேன். சித்தர்கள் இன்னைக்கும் சூட்சும உடலோடு வாழ்றாங்கங்கிறதுக்கு அர்த்தம் அவங்களோட பௌதீக உடல் இன்னும் உயிரோட இருக்குன்னு இல்ல. மாறா அவங்களோட ஆற்றலும் போதனைகளும் ஞானமும் காலத்தை கடந்து இன்னைக்கும் நம்மோட வாழுதுங்கிறது தான். அதுதான் உண்மையான மரணமில்லா பெருவாழ்வு. நாம இன்னைக்கும் அகத்தியர் நாடி ஜோதிடம் பார்க்கறோம், போகரோட நவபாஷான சிலையை வணங்குறோம். அழியாதது அவங்களோட உடல் இல்ல, அவங்களோட ஞானத்தோட தாக்கம். சாகா வரம்ங்கிறது உயிருக்கே, அதாவது ஆன்மாவுக்கு. அது இந்த பிறவிச் சுழற்சியிலிருந்து நிரந்தரமா விடுதலை அடையிறது.
அப்போ வாசி யோகத்தோட ஆபத்துகளை பத்தி பேசுறப்ப இன்னும் தெளிவு கிடைக்கும்னு நினைக்கிறேன். குரு இல்லாம முறையற்று இந்த பயிற்சியை செஞ்சா என்ன ஆகும்னு மூல நூல்கள் எச்சரிக்குது.
பித்தம் தலைக்கேறும், நரம்பு மண்டலம் பாதிக்கப்படும்னு ரொம்ப தெளிவா சொல்லப்பட்டிருக்கு. இது முழுக்க முழுக்க உடல் சார்ந்த ஆபத்து. மூச்ச தவறான நாடியில செலுத்தினா உடலோட வேதியியல் மாறும், நரம்புகள் சிதையும். இது ஆன்மீக வீழ்ச்சி இல்ல, இது நேரடியான பௌதீக அழிவு. இதுவே இந்த யோகம் உடல மையமா கொண்டதுங்கிறதுக்கு வலிமையான சான்று இல்லையா? நீங்க சொல்ற மாதிரி இது வெறும் மனப்பயிற்சி, அகங்காரத்தை அழிக்கிறது தானா? குரு இல்லாம செஞ்சா நரம்பு மண்டலம் பாதிக்கும்னு அவ்வளவு தெளிவா உடல் சார்ந்த ஆபத்துகளை ஏன் எச்சரிக்கணும்?
உடல் சார்ந்த பாதிப்புகள் இருக்கலாம், நான் அதை மறுக்கவே இல்ல. ஒரு சக்தி வாய்ந்த பயிற்சியை தவறா செஞ்சா உடலுக்கு பாதிப்பு வர்றது இயல்புனா. ஆனா அதை விட ஆழமான ஆபத்து மனம் சார்ந்தது. நீங்க சொல்றது போல இது ஒரு பேராற்றலை எழுப்பும் கலை. நம்ம முதுகுத்தண்டுல உறங்கி கிடக்கிற குண்டலினிங்கிற அந்த பிரபஞ்ச சக்திய முறையா வழிநடத்த தெரியாம எழுப்பிவிட்டா அது மனப்பிறழ்வுகளை உண்டாக்கும். கட்டுக்கடங்காத அகங்காரத்தின் உச்சத்துக்கு கொண்டு போய் விட்டுடும். அதத்தான் பித்தம் தலைக்கேறுதல்னு சித்தர்கள் மறைமுகமா குறிப்பிட்டிருக்கலாம். தனக்கு தெய்வீக சக்தி கிடைச்சிடுச்சுன்னு ஒருத்தன் நினைக்கிற அந்த அகங்காரம் தான் மிகப்பெரிய வீழ்ச்சி. அது சக்தியை தவறா பயன்படுத்துறதால ஏற்படுற ஆன்மீக மரணம். அந்த ஆபத்து நீங்க சொல்ற பௌதீக ஆபத்தை விட பன்மடங்கு பெரியது.
உங்களோட பார்வையின் ஆழத்தை நான் புரிஞ்சுக்கிறேன். ஆனா ஆதாரங்கள் மீண்டும் மீண்டும் பௌதிக மாற்றங்களையே சுட்டிக்காட்டுது. வாசி யோகங்கிறது மனிதன் தன் உடலோட சாத்தியக்கூறுகளோட எல்லையை தாண்டி காலத்தையும் மரணத்தையும் வெல்ல சித்தர்கள் வகுத்து கொடுத்த ஒரு மெய்ஞான அறிவியல் பாதை. அதோட குறிப்புகள் வெறும் உருவகங்கள் இல்ல, அவை செய்முறைகள். அதோட பலன்கள் வெறும் தத்துவங்கள் இல்ல, அவை பௌதிகமானவை. இந்த உடலை ஒரு கோவிலா நினைச்சு அதை அழிவிலிருந்து காப்பதுதான் அதோட முதல் நோக்கம்னு நான் உறுதியா நம்புறேன்.
நான் இறுதியா சொல்றது இதுதான். வாசி யோகம் ஒரு ஆழ்ந்த தியான பயிற்சி. அதோட மொழி கவித்துவமானது. அதோட உண்மையான இலக்கு இந்த உடலை ஒரு கூண்டா நினைச்சு அதை நிரந்தரமா இங்கேயே வச்சுக்கிறது இல்ல. மாறா பிறப்பு இறப்புங்கிற இந்த மாபெரும் சுழற்சியிலிருந்து ஆன்மாவை விடுவிச்சு அது எங்கிருந்து வந்ததோ அந்த சிவத்தோட மீண்டும் கலப்புதுதான். உடலை ஒரு கருவியா பயன்படுத்தி உயிர் அதோட இறுதி இலக்கை அடைய செய்யறது தான் வாசியோட உண்மையான நோக்கம்.
ஆக வாசி யோகம் உடலை மாற்றி காலத்தை நிறுத்தும் ஒரு பௌதீக ரசவாதமா, இல்லை நமது உணர்வின் நிலையையும் ஆன்மாவையும் விடுவிக்கும் ஒரு தத்துவ பயணமா என்பது ஒரு தொடரும் தேடல்.
ஆமாம், ஒருவேளை இந்த இரண்டுமே உண்மையா இருக்கலாம். உங்கள் மூச்சை கவனியுங்கள். அது உங்களை எங்கே அழைத்துச் செல்கிறது என்பதை ஒரு நாள் நீங்களே கண்டறியலாம். சித்தர்களின் இந்த மூல நூல்களில் நாம் ஆராய்வதற்கு இன்னும் எண்ணற்ற மர்மங்கள் எஞ்சியுள்ளன.